உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
ரூஃப் டாப் வாட்டர் டேங்க், மேல் மாடியில் தண்ணி தொட்டி வைக்கும் பொழுது எந்த திசையில் வைக்க வேண்டும்? டக்குன்னு சொல்லுவாங்க, சவுத் வெஸ்ட், தென்மேற்கு திசை, நைருத்தி திசையில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்ட் சரியானது அல்ல.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
ஒரு மனிதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே ஏஞ்சிட்டு தன்னுடைய வீட்டை பெருக்கி அள்ளி குப்பையை தூக்கி வெளியே போடுறார்களோ அவங்க இந்த நேரத்தில் ஏழையாக இருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல சுகமான சந்தோஷமான வாழ்க்கையே வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.